சுதேச மருத்துவம் இந்த சட்டத்திலே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட, குறிப்பாக சித்த மருத்துவம் பாதிக்கப்பட்ட ஒரு வகையிலே இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வாழுகின்ற தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துகின்றவர்கள். எங்களுடைய நாட்டிலே மூன்று வகையான சுதேச மருத்துவ துறைகள் இருக்கின்றது: ஆயுர்வேதம், சித்தம், யுனானி. அந்த வகையிலே ஆயுர்வேத மருத்துவத்துறைக்கான மருந்துகள் இந்த நாட்டிலே போதிய அளவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலே இந்த நாட்டிலே சித்த மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள் உற்பத்தி ஒரு சில இடங்களிலே மிகவும் சிறிய அளவிலே மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் எங்களுடைய மாகாணத்திலே, வடக்கு மாகாணத்திலும் சரி கிழக்கு மாகாணத்திலும் சரி, எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு கீழாக சித்த மருத்துவ பீடங்கள் இரண்டு வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது, திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும். இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகங்களிலே பட்டம் பெற்று வெளியேறுகின்ற சித்த மருத்துவ வைத்தியர்கள் தாங்கள் கற்றறிந்த அந்த சித்த மருத்துவத்துக்கு ஊடாக மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்குகின்ற போது அவர்கள் இந்த சித்த மருத்துவ மருந்துகளின் தட்டுப்பாட்டுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய நாட்டுக்கு வெளிநாடுகளிலே, குறிப்பாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற சித்த மருத்துவ மருந்துகள் மருந்து என்ற பிரிவுக்குள் அடங்காமல் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் என்ற ஒரு அழகு சாதன பொருட்கள் என்ற ஒரு வகையினூடாக இறக்குமதி செய்யப்படுவதால் அந்த சித்த மருத்துவத்துக்கு தேவையான சித்த மருந்துகளை இறக்குமதி செய்யும் போது இறக்குமதியாளர்கள் கூடிய வரியை செலுத்த வேண்டிய, இந்த காஸ்மெட்டிக் என்று இருக்கிறபடியால் அவர் கூடிய வரியை செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்கள் வரியை கூடுதலாக செலுத்தும் போது உள்நாட்டிலே விற்கப்படுகின்ற சித்த மருத்துவ அந்த மருந்துகளினுடைய விலை மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வாறு மருந்துகள் மிகவும் அதிகமான விலையில் விற்கப்படுகின்ற போது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற வைத்தியசாலைகள் அல்லது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக பின்பற்றுகின்ற மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு தரமான சேவையை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திருத்த சட்டங்களில் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதில் மாற்றங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே எங்களுடைய நாட்டிலே சித்த மருத்துவத்தை இறக்குமதி செய்யும் போது அது அழகு சாதன பொருட்கள் என்ற பிரிவுக்கு உள்ளடக்கப்படாமல் மருந்து என்ற பிரிவுக்குள் உள்ளடக்கப்பட்டு இறக்குமதி செய்வதன் மூலம் மக்களுக்கு ஒரு தரமான குறைந்த விலையில் அவர்களுக்கு இந்த மருந்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு இந்த சபைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். அதே போல வேலையாட்களின் குறைந்தபட்ச வேதன திருத்தச் சட்டம், இது மிகவும் முக்கியமானது. இந்த திருத்தச் சட்டத்தின் ஊடாக, இந்த சட்டத்தை திருத்துவதன் ஊடாக ஏப்ரல் மாதம் சித்திரை மாதம் 2025 முதலாம் திகதியிலிருந்து அடிப்படை சம்பளமாக ஒரு நாளைக்குரிய வேதனமாக 1080 ரூபாயும் ஒரு மாதத்துக்கான வேதனமாக 27,000 ரூபாயும் இந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வேலையாட்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போல அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து அவர்களுக்குரிய அடிப்படை மாதாந்த சம்பளமாக 30,000 ரூபாயும் ஒரு நாளைக்கான அடிப்படை சம்பளமாக 1200 ரூபாயும் இந்த சட்டத்தினூடாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகரிப்பானது நிச்சயமாக எங்களுடைய நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகவும் மோசமான பொருளாதார நெருக்கடி சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நாட்டிலே வாழுகின்ற அன்றன்றாடம் வேலை செய்கின்ற மக்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருப்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அந்த வகையிலே இந்த திருத்தச் சட்டம் ஒரு குறைந்த பட்சம் இந்த மக்கள் அன்றாடம் தாங்கள் குடும்பத்தை போசிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த சட்டத்தின் ஊடாக நீண்ட காலமாக சம்பள அதிகரிப்பு என்பது அலவன்ஸாக மேலதிக ஒரு படியாகத்தான் கொடுக்கப்பட்டது. அவையோட இந்த வேலையாட்களினுடைய அடிப்படை சம்பளத்தில் இது சேர்க்கப்படவில்லை. ஆனால் இந்த அதிகரிப்பு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தற்போதைய பொருளாதார நிலைமை, பொருளாதார பிரச்சனை இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மக்களுக்குரிய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கு போதுமான ஒரு நிதியாக இது இல்லாவிட்டாலும் கூட இந்த வேதன அதிகரிப்பானது அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தோடு சேர்க்கப்படுவது என்பது மிகவும் முக்கியமானது. அடிப்படை சம்பளத்தோடு சேர்க்கப்படும் போது அவர்களுக்கான ஓய்வூதியத்திலிருந்து பல நன்மைகளை இந்த வேலையாட்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த திருத்தச் சட்டங்களை வரவேற்பதோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பல விடயங்களை இந்த திருத்தச் சட்டங்களிலே எதிர்கொள்கின்ற காலத்திலே திருத்துவதனூடாக எங்கள் நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு நாங்கள் ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்தலாம்.